இனி வர்ற எபிசோட்ஸில் ரோஹிணி தப்பிக்கவே முடியாதுன்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் ரோஹிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ வித்யா தன்னோட வீட்டில் உட்காந்துட்டு லேப்டாப்பில் நோண்டிகிட்டே பேசிகிட்டு இருக்காங்க ரோஹிணி கிட்ட கூலா. என்னடி எப்படியோ உங்கள் அப்பாவை சாகடிச்சாச்சு, எப்படியோ நீ போட்ட பிளான் படி உன் வீட்டில் எல்லாரும் அதை நம்பிட்டாங்க, இனிமேல் நீ ரிலாக்ஸாக இருக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வித்யா. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, ஏய் வித்யா, அதோட நம்ம நிறுத்திட்டோன்னா இந்த முத்துவும் மீனாவும் விடமாட்டாங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வித்யா சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி சொல்கிற, என்ன ஓவர் பர்ஃபார்மன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. ஆமாண்டி வித்யா, இல்லைன்னா இந்த மீனாவும் முத்துவும் எப்படியாவது அந்த ப்ரௌன் மணியை மோப்பம் பிடிச்சி அவன் கறிக்கடைக்கே போய் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி உண்மையை சொல்ல வச்சாலும் வச்சிருவாங்க, அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, என்னடி எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸு, சுற்றி வளைச்சி பேசாமல் சீக்கிரமாக சொல்லு அப்படின்னு வித்யா சொன்ன உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாண்டி நான் இன்னும் கொஞ்சம் வீட்டில் அழுகிற மாதிரி சேடாக இருக்கிற மாதிரி தான் இங்கே சீன் போட்டுட்ருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு ப்ரௌன் மணியை எப்படியாவது இன்னொரு டைம் எங்கள் வீட்டுக்கு வர சொல்லணும், வந்து அவர் எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இதுதான்னு சொல்லிட்டு அங்கே எங்களோட ஒரிஜினலாக இருப்பார்ல அப்பா, அவரோட ஃபோட்டோவை கொண்டுட்டு வந்து மாட்டிடலாம், ஏன்னா எப்படியா இருந்தாலும் எங்கள் அப்பாவை இங்கே வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, அதனால் எப்படியாவது அந்த ஃபோட்டோவை கொண்டுட்டு வந்து இங்கே மாட்டிடணும், அதுக்கு அந்த ப்ரௌன் மணியை கூப்பிட்டு பேசுடி வித்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, ஏய் அந்த ஆள் அன்னைக்கே என்னடி சொன்னார், ஏதோ உனக்கு வேண்டி இந்த ஒரு தடவை இது லாஸ்ட்டாக இருக்கட்டும், இனிமேலெல்லாம் அந்த வீட்டுக்கு என்னால் நடிக்க வர முடியாதுன்னு சொல்லி தானே சொன்னார், இன்னொரு டைம் கூப்பிட்டா அந்த ஆள் வேற ஓவராக பேசுவானேடி அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட. சரி வித்யா இரு நானே பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பிரவுன் மணிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பிரவுன் மணியும் அங்கே கறிக்கடையில் இருந்துட்டு பாட்டு பாடிட்டு நின்றுட்டு இருக்கிறவர் செல்ஃபோன் அடித்த உடனே எடுத்து பேசுகிறாரு. ஆ சொல்லுமா என்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ரோஹிணி கிட்ட. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, ஆ அண்ணா இன்னொரு டைம் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரணும், வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே பிரவுன் மணி சொல்கிறாரு, என்ன பொண்ணுமா நீ திரும்ப திரும்ப என்னை நிறைய பொய் சொல்ல வைக்கிறியே, என்னமோ பாவம் ஒரு பெண் பிள்ளையாச்சே, அதோட வாழ்க்கை பாதிக்கப்படுமேன்னு சொல்லி தான் நான் நேத்தே உங்கள் அப்பா செத்து போயிட்டாருன்னு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து திரும்பவும் அதே வீட்டுக்கு வந்து மறுபடியும் என்ன பொய்யுமா என்ன சொல்ல சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பிரவுன் மணி. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அண்ணா அது வந்துட்டு ப்ளீஸ் இந்த ஒரு டைம் இதுக்கு மேலே உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், நீங்கள் நான் ஒரு ஃபோட்டோ கொடுப்பேன், அந்த ஃபோட்டோவை இங்கே கொண்டு வந்து எங்கள் அத்தை மாமா அப்புறம் என் வீட்டுக்காரர் அப்புறம் முத்து மீனான்னு எல்லார் முன்னாடியும் நீங்கள் என்ன சொல்லணும்னா இதுதான் செத்துப்போன ரோஹிணியோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். அதை பார்த்துட்டு நான் ஓன்னு கதறி அழுவேன், அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் நேரம் கதறி அழுதுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடணும், அவ்வளவுதான்னா வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே பிரவுன் மணி சொல்கிறாரு, என்னம்மா பொய் இவ்வளவு பொய் சொல்ல சொல்லிட்டு அவ்வளவுதான்னு சாதாரணமாக சொல்றியே, சரிம்மா எப்போ அந்த ஃபோட்டோவை கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அண்ணா அந்த ஃபோட்டோவை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் என் வீட்டுக்கு போய் அது என் அம்மா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வரணும். அது வேற யாரும் இல்லைன்னா உண்மையிலேயே என் அப்பா தான், அவர் செத்தும் போயிட்டாரு. அதனால் நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்கிறது பாதி பொய் தான். அவர் மலேசியாவில் இருந்தவருங்கிறது மட்டும்தான் பொய், மற்றபடி உண்மையிலேயே அவர் ரோஹிணியோட அப்பா தான், அதுவும் செத்து போயிட்டவர் தான். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒன்றும் நிறைய பொய் சொல்கிறமேனு உங்களை வருத்திக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே பிரவுன் மணி சொல்கிறாரு, பொய் சொல்கிறேன்னு ஆயாச்சு, இதுவே கடைசி பொய்யா இருக்கட்டுமா, இனிமேல் என்னை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீ ஃபோன் பண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே ரோஹிணி நேராக அவங்க அம்மா லக்ஷ்மியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே கிரிஷும் லக்ஷ்மியும் உட்காந்துருக்காங்க. உள்ளே போன ரோஹிணியை பார்த்துட்டு அவங்க அம்மா லக்ஷ்மி, கல்யாணி வா கல்யாணி, இன்னைக்கு என்ன பார்லர் ஷோரூம் எல்லாம் எங்கேயும் போகிற வேலை இல்லையா, அதுதான் எங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஞாபகமாக வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்குறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா நீ என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரிலாம் பேசாதம்மா, நீ நினச்ச மாதிரி நினச்ச உடனே இங்கே வர முடியாது. அங்கே என் வீட்டில் என் தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு, எப்போ அது என் தலையை பதம் பார்க்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு கிரிட்டிக்கலாக இருக்குமா என்னோட சுச்சுவேஷன். எப்படியோ நானும் சொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி எப்படியோ ஏகதேசம் நம்ப வச்சுட்டேன். அப்பா செத்து போயிட்டாரு, மலேசியாவில் இருக்காருன்னு சொல்லி நான் சொன்னதை எப்படியோ அரைக்குறையா எங்கள் வீட்டில் எல்லாரும் நம்ப தொடங்கிட்டாங்க, அதனால் தப்பிச்சேன். அது மட்டும் இல்லைம்மா, நான் இப்போ எதுக்காக இங்கே வந்தேன் தெரியுமா, நம்ம அப்பாவோட ஃபோட்டோன்னு நீ பீரோவில் வச்சிருந்தீல்ல அதை எடுத்துகிட்டு வா சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மியும் போய் அங்கே பீரோவில் வச்சிருந்த ஒரு பேக்குள்ளே இருக்கிற தன்னோட கணவருடைய ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வர்றாங்க. அதை பிரித்து பார்க்குற ரோஹிணி உடனே சொல்கிறாங்க, அம்மா இந்த ஃபோட்டோவை நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி அம்மா அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. என்னடி ஏன் நீ ஏன் அங்கே நிறைய பொய் சொல்லி தான் வாழ்ந்துட்டுருக்க, இந்த சமயத்தில் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் அங்கே என்ன பண்ண போற, யாராவது இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பதட்டத்தோட லக்ஷ்மி. உடனே கல்யாணி சொல்கிறாங்க, அம்மா அவங்க எல்லாருக்கும் காமிக்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ ஒன்றும் பயந்துக்க வேண்டாம், ஏன்னா இது யாருன்னே அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா நாம இருந்தது அங்கே குமாரபாளையம், அதனால அங்கே இருந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்பாவை தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லைம்மா. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பா செத்து போய் இருபது வருஷத்துக்கு மேலாச்சு, அதனால் இவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்குமே சான்ஸே இல்லை, அதனால் இவர் தான் என் அப்பா மலேசியாவில் இருந்து செத்து போயிட்டாருன்னு சொல்லி ஒரு பொய் தான் சொல்ல போகிறேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே லக்ஷ்மி அம்மா அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. ஏண்டி நீ சொல்கிற எல்லா பொய்க்கும் இப்போ உன் அப்பாவையும் சேர்த்திட்டியா, அவர் ஒருத்தரை தான் விட்டு வச்சிருந்த, இப்போ அவரையும் சேர்த்தி பொய் சொல்ல வைக்க போறியா, சீ அவர் செத்து கூட அவர் நிம்மதியாக இருக்கிறதுக்கு விடமாட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா சொன்ன உடனே உடனே கல்யாணி சொல்கிறாங்க, அம்மா நீ என்னம்மா நீ பண்ணின தப்புனால தானே நான் இவ்வளவு சஃபர் ஆகி இங்கே வந்து நிற்கிறேன், நீ மட்டும் அந்த முதல் மாப்பிள்ளை குடிகாரனா இல்லாமல் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னா இப்போ என்னோட லைஃப் இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியதாக இருந்திருக்குமா, அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி சொல்கிறாங்க, என்னமோ கல்யாணி, நீ எப்படியாவது அந்த வீட்டில் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்ந்தா போதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிட்டு நான் இன்னும் உயிரோடு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது கடைசி வரைக்கும் உன் பையன் கிருஷ்ணன் நீ நல்ல முறைக்கு வளர்த்தி காப்பாற்றி அவனை கரை சேர்த்தணும்னா அங்கே நீ அண்ணாமலை ஐயா வீட்லேயும் அங்கே விஜயா அம்மா வீட்லேயும் மனோஜ் பொண்டாட்டியாக வாழ்ந்தாதான் முடியும். அதுக்காகத்தான் நானும் நீ சொல்கிற பொய்யுக்கெல்லாம் உடந்தையா சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா. அப்போ அங்கே விளையாடிட்டு இருக்க கிரிஷ் வந்துட்டு ஓடி வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஐ தாத்தா ஃபோட்டோ, இதை எதுக்குமா இப்போ எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, டேய் இது அம்மா அங்கே நான் இருக்கேன்ல அந்த வீட்டில் எப்போவுமே தாத்தாவை பார்த்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே கிரிஷ் சொல்கிறாங்க, அம்மா நேற்று பாட்டிக்கு வயிற்று வலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கொஞ்ச நேரம் படுத்துட்டாங்க. பக்கத்து வீட்டு ஆன்ட்டி எல்லாரும் வந்து தான் பாட்டியை பார்த்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. ஏம்மா நீங்கள் அதுக்கு கூட வந்து பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, ஆமாண்டா கிரிஷ், உங்கள் அம்மாவுக்கு அதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்க போகுது, எனக்கு ஒரே கவலை நீ தான்ப்பா கிரிஷ், நான் இல்லைன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கிரிஷை மடியில் உட்கார வச்சுட்டு கண்ணில் தண்ணி வர மாதிரி லக்ஷ்மி அம்மா பார்க்குறாங்க. உடனே ரோஹிணி கேட்குறாங்க, அம்மா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ சொன்ன, அதுக்கப்புறம் கிரிஷ் எப்படி ஸ்கூலில் இருந்து இங்கே வந்தான், உன் உடம்பு எப்படி இருக்குது, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கூட கேட்குறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ எனக்கு நேரம் இல்லாத அளவுக்கு அங்கே நான் வாழ்கிற வீட்டில் அந்த முத்துவும் மீனாவும் கொடுக்குற டார்ச்சரில் எனக்கு என்னோட வாழ்க்கையை தக்க வைக்கிறதுக்காக அடுத்து என்ன போய் சொல்லலாம் அடுத்து என்ன போய் சொல்லலாங்கிறதுல யோசிச்சுட்டே இதை மறந்துட்டேம்மா. ஆமாம் உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, கல்யாணி நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு வாழ்கிறதே கிருஷிக்காகத்தான். திடீர்னு எனக்கு ஒன்று ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவனை நீ நல்ல முறைக்கு பார்த்துக்குவியா, அதனால் நான் ஒன்று சொல்கிறேன் கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்னம்மா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் கல்யாணி, நீ பேசாமல் அண்ணாமலை ஐயா கிட்டேயும் முத்து தம்பி கிட்டேயும் இப்படி நான் பெரிய பணக்காரியெல்லாம் கிடையாது, நான் ஏழை தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கடி. ஏன்னா அவங்க எல்லாருமே நல்ல மனுஷங்க, உன்னை கண்டிப்பாக வெளியில் துரத்த மாட்டாங்க, கிறிஷையும் அவங்க குழந்த மாதிரி பார்த்துக்குவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எதுக்குடி இத்தனை சிரமப்பட்டு இத்தனை பொய் சொல்லி நீ வெட்டியா பணக்காரின்னு சொல்லிட்டு கௌரவமாக அந்த வீட்டில் வாழணும்னு நினைக்கிற அப்படின்னு அறிவுரை சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா எப்படியோ இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு பணக்காரியாவே நான் நடந்துட்டேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நடந்துட்டேன்னு வைங்க, எப்படி இருக்கும் தெரியுமா கதை, அதுதான் வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது பானை உடஞ்ச கதைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ஏன்னா இப்போ நான் போட்டுட்ருக்க ட்ராமாவை முடிக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சுமா. ஆமாம் அதுதான் மலேசியாவில் எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, சொத்தை ஃபுல்லாக கவர்மெண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்கங்கிறத இது வரைக்கும் நான் நம்ப வச்சுட்டேன். இனிமேல் அந்த சொத்து மேலே கேஸ் போட்டிருக்கிறதா ஒரு பொய் சொல்லி இப்படியே எத்தனை வருஷத்தை வேணாலும் நான் கடத்திடுவேன். அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் நான் மலேசியாவிலேருந்து பெரிய பணக்காரரோட பொண்ணுங்கிறது தான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருக்கும். அதனால் எப்போவுமே நான் தான் அங்கே ராணி, நான் தான் அங்கே கெத்தா வலம் வருவேன் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த திமிர் பேச்சில் பேசுகிறாங்க ரோஹிணி. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, ச்சே நீ எப்போ என்ன சொன்னாலும் திருந்தவே போகிறதில்ல ரோஹிணி. போலி கௌரவத்துக்காக சே இத்தனை பொய் சொல்லி ஏன் பொண்ணா நீ, எனக்கே வெக்கமாக இருக்குது அப்படின்னு தலை குனியிறாங்க லக்ஷ்மி அம்மா. அது மட்டும் இல்லை ரோஹிணி, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அந்த மீனா பொண்ணு ஏழையாக இருந்தாலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் அந்த புகுந்த வீட்டில் நல்ல முறைக்கு நடந்துட்டுருக்கா. என்னைக்கு இருந்தாலும் அவ தான் சிறப்பாகவும் உயர்வாகவும் அந்த வீட்டில் வாழ்வா. நீ போடுற ட்ராமாலாம் பழிக்காது, ரொம்ப நாளைக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சொன்ன உடனே ரோஹிணிக்கு கோபம் வந்துடுது. ஏமா உன் பொண்ணு நானா இல்லை அந்த மீனாவா, நீ கூட அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கோபப்படுறாங்க லக்ஷ்மி அம்மா கிட்ட. அப்ப லக்ஷ்மி அம்மா சொல்றாங்க கல்யாணி கிட்ட, கல்யாணி நான் சொல்றதுனால நீ தப்பா எடுத்துட்டாலும் பரவாயில்லடி, போலி கௌரவமும் பொய்யும் ரொம்ப நாளைக்கு நிலைக்காதடி, நீ கூடிய சீக்கிரம் மாட்டிடுவ பாருன்னு லக்ஷ்மி அம்மா சொல்றாங்க.